என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை நான் ஷீரடிக்கு போகும்போது பாபா எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்து இதை படிடான்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஒரு சம்பவம் நடந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலேயே பாபா என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார். ஏன்னா ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை அப்பா நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இந்த முறை நான் ஷீரடிக்கு போகும்போது அப்பா எனக்கு கொடுத்த அந்த புத்தகம் என்ன என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். நீங்கள் இப்போ சமீபத்தில் ஷீரடிக்கு போகும்போது, 7ஆம் தேதி ஷீரடிக்கு போகும்போது துவாரகமாய் உள்ளே வரத்துக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த இடத்துல செக்கிங் பண்ணி அனுப்புவாங்க. நம்ம ஃபோன் எதாவது எடுத்து போகிறோமான்னு. அந்த செக்கிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி போய், அது கொஞ்சம் தூரம் போனால் கோபுரம் பார்க்கலாம். அந்த இடத்துல கோபுரம் ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். கோபுரம் மட்டும் தெரியும், வேப்ப மரம் தெரியும். அந்த இடம் எப்பவுமே நான் அங்கே போனால் அந்த கோபுரத்தை மட்டும் ஃபோட்டோ எடுத்துன்னு வருவேன். அப்படி நான் போகலான்னு போகும்போது தான் இந்த சம்பவம் நடந்தது. நானும் என் மனைவியும் ஒரு மதியானமாக பாபாவை தரிசனம் பண்ணிட்டு, சரி அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்படி போகும்போது ஒரு சின்ன பையன், ஒரு 15 வயசு பையன்தான் என்னை கூப்பிட்டான். அவன் இங்கிலீஷில் கூப்பிட்டான். அவன் ட்ரெஸ்ஸே வித்தியாசமாக இருக்கு. நான் அப்போ தான் நான் அவனை பார்க்குறேன். வித்தியாசமான ட்ரெஸ், ஃபுல் ஒயிட்டு, நெத்தியில் ஒயிட் கலர் நாமம் போட்டு இருக்கிறான். முடி குடுமி வச்சிருக்கிறான். முடி முன்னாடி கிராப் மாதிரி வெட்டி அந்த அவன் வித்தியாசமாக இருந்தான் அந்த பையன். ஒயிட் ட்ரெஸ் பியூராக, அந்த முகம் ஒரு பால்வடிய முகம்னு சொல்லுவேன்ல, அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான முகமாக இருந்தது. அங்கிள், சாய் அங்கிள், நான் 15 வயசு பையன். அவன் இங்கிலீஷில் கூப்பிட்டான், அங்கிள் கொஞ்சம் வரீங்களான்னு என்னை கூப்பிட்டான். எங்கடா கூப்பிட்றான்னு பார்த்தா கொஞ்சம் வாங்கன்னான் அவன். சரி சின்ன பையன் தான் எதுக்கு கூப்பிட்றான். என்னென்னா அந்த ஒரு இடம் அது ஷிரடியில் எப்படின்னா கேமரா எடுக்க கூப்பிடுவாங்க, இல்லை ஃபோட்டோ பாபா கூட இருக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ கூப்பிடுவாங்க, அப்படி தான் நினச்சேன். ஆனால் அவனோட உடையை அவனோட ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்த்தா அதுக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கினேன். சரி அவன் சொன்ன கூப்பிட்டானே போனான். அவன் 2-3 ஸ்டெப்பு தள்ளி போனால் ஒரு சின்ன கடை மாதிரி இருக்குது. சின்ன கடை, ரொம்ப பெருசாலாம் ரொம்ப சின்ன கடை. அங்கே வந்து ஒரு 15-20 புக்கு தான் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஒரு 20 புக்கு இருக்கும். தெலுங்கு, ஹிந்தி அப்புறமா தமிழ் புக்கு அடுக்கி வச்சுருந்தாங்க. அவன் என்ன பண்ணான், உள்ளே கூப்பிட்டு போனோடனே வெறும் கிருஷ்ணரை பற்றி நிறைய புத்தகங்கள் இருந்தது. அப்புறமா ஒரு விசிட்டிங் கார்டு ஒன்று கொடுத்தான். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, அந்த அவங்கள சேர்ந்தவங்க போல இருக்கு. அவன் என்ன சொன்னான்னா இங்கிலீஷ்லேயே சொல்கிறான், நீங்கள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்தான். அந்த புத்தகம் இதுதான் சாய்ராம். இது எந்த புத்தகம்னா பகவத்கீதை. பகவத்கீதை அது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது மட்டும்தான் இதில் இருக்குமா. இதில் கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே எந்த ஒரு இதுவும் மாற்றாமல் அவ்வளோ அழகாக இதில் இருக்கும். அங்கிள், நீங்கள் இதை படிச்சீங்கன்னா வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. பாபா உங்களை இதை படிக்க சொன்னார், இதை படிங்க சாய்ராம் சொல்லி இது என் கையில் கொடுத்தான். நான் புக்கு பார்த்தோன்னே விலை அதிகமாக இருக்கும். ஏன்னா பெரிய புத்தகம், நிறைய தடியாக இருக்கும். கிட்டத்தட்ட 500, 700, 800க்கு மேலே இருக்கும். 1000 பக்கமாக 800, 900 900 இருக்குது சார். 900 பக்கம் இருக்குது கரெக்டாக. 933 பக்கம் இருக்குது. 900 பக்கம் இருக்குது. நான் பொதுவாகவே கொஞ்சம் சாய் சச்சரித்தை தவிர வேறு எதுவும் நான் படிக்கிறதில்ல. ஆனால் அவன் இதை கொடுத்துட்டு, இதை நீங்கள் படிங்க, பாபா உங்களை படிக்க சொன்னார்னு சொல்லி கையில் கொடுத்தான். விலை அதிகமாக இருக்குமாடா, நான் பயந்துட்டேன் நான். ஏன்னா என் கையில் கேஷ் இல்லை இப்போ. ஏன்னா பர்ஸு கிர்ஸு எதுவும் எடுத்துன்னு வரல. என் மனைவி கிட்ட மட்டும் ஃபோன் இருந்தது. அது ஃபோனில் ஜிபே பண்ணலான்னு அவன். நான் என்ன பண்ணேன், எவ்வளோடா விலைன்னு கேட்டால் 250 ரூபா தான். நான் உண்மையிலேயே ஷாக் ஆகிடுச்சு. இவ்வளோ பெரிய புத்தகத்தை 250 ரூபாய்க்கு தராங்களே, உண்மையிலே பெரிய விஷயம். இதை வாங்கின்னு வந்து உண்மையிலே சாய்ராம் பாபா நம்மளை எப்படி வைரத்தை பட்ட தீட்டுறாருன்றத நம்ம அப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்தை படிப்பதற்காக, என்னை மேலும் செதுக்குவதற்காக நான் இந்த புத்தகத்தை பல இடங்கள்ல பார்த்துருக்குறேன் நான். ஆனால் நான் இங்கே வாங்கினதே இல்லை. இவ்வளோ பெரிய புத்தகத்தை நான் எங்கே படிக்க போகிறேன்னு ஒரு பயம். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் பாபா ஷீரடியில் இந்த துவாரகமாயில இந்த புத்தகத்தை நீ வாங்கணுண்டான்னு முடிவு பண்ணார். அந்த பையன் பேசினா எனக்கு வேணான்னு சொல்ல தோணலை, வேணான்னு சொல்லவே தோணலை. நான் பொதுவாக அவ்வளோ சாய் சச்சியில் மட்டும்தான் படிப்பேன். ஆனால் அந்த பையன் சொன்னான், உங்களை பாபா உங்களை படிக்க சொல்லியிருக்கிறார், இதை படிங்க, கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு போவீங்கன்னு. அவன் வேறு எதுவுமே சொல்லலை, 250 ரூபா தான் சாய்ராம்னா. நான் அந்த புக் அவங்ககிட்ட ஏதோ என்ன சொல்கிறது, அவன் முகமும் சரி, அவனோட அந்த குழந்தை முகமும் சரி, பாபா 16 வயசில் வந்து வேப்ப மரத்தடியில் உட்காந்தார்ல, அந்த மாதிரி இருந்தது அவனோட முகம். நான் உண்மையிலே பாபா நமக்கு கொடுத்தா மாதிரி இருந்தது அந்த புத்தகத்தை. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அதை வாங்கியாந்தேன். அன்றைக்கி நைட்டு நம்ம துவாரகமாயில உட்காந்து பகவத்கீதை தான் படித்தேன். சனிக்கிழமையா? சனிக்கிழமை நைட்டு. நம்ம வெள்ளிக்கிழமை போனோம். சனிக்கிழமை நைட்டு, இது சனிக்கிழமை காலையில் என் கையில் கிடச்சிது. சனிக்கிழமை நான் துவாரகமாயில முதல் முதல்ல ஒரு 4-5 பக்கம் படித்தது பகவத்கீதை தான். 4-5 இல்லை, நிறைய பக்கத்தை படித்தேன். உண்மையிலேயே துவாரகமாயில முதல் முதல்ல உட்காந்து சச்சரிதம் இல்லை சாய் சவணமஞ்சரி படிச்சிருக்கிறேன். மூணாவதாக நான் படித்த புத்தகம் இந்த பகவத்கீதா. அந்த 2-3 பக்கம் படிக்கும்போதே நிறைய விஷயங்களை எனக்கு இது உணர்த்தி இருக்கிறது.
பகவத்கீதா மூலம் பாபா எனக்கு ஒரு சின்ன விஷயத்தை பாபா எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. கண்டிப்பாக ஷீரடியில் பாபா இது அவர் கையால் வாங்கினதாக நான் நினச்சேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பாபாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். என்னை மேலும் மேலும் செதுக்கி பாபா சொல்லார், இந்த பக்கம் ஞானேஸ்வரி படித்தேன், அந்த புக்கை படித்தேன், நிறைய சொல்லுவார்ல. அப்படி எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருப்பாதான் தான் நினச்சி இந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். உண்மையிலே படிக்க படிக்க ரொம்ப சில விஷயங்கள் அப்பா எனக்கு தெளிவுபடுத்தினார். இந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க படிக்க சில விஷயங்களை தெளிவுபடுத்த ஆரம்பிச்சிருக்கிறார். நீங்கள் யாராவது இந்த பகவத்கீதை படிச்சிருக்கிறீங்களா? இந்த பகவத்கீதையை படிச்சிருக்கிறீங்களா? படிச்சிருந்தால் எனக்கு சொல்லுங்கள். எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க, எத்தனை பேர் வாங்கியிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் படிக்கிறேன். இதிலேருந்து சில விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு அப்பா கொடுப்பார். உண்மையிலேயே அந்த புத்தகத்தை படிக்க படிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னுடைய மூளையை நிறைய, என்னுடைய மனசையும் சரி மூளையும் நிறைய சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஷீரடியில் அப்பா இந்த புத்தகத்தை கொடுத்தாருன்னா எந்த ஒரு விஷயம் பாபா எந்த ஒரு காரணம் காரியங்கள் இல்லாமல் நடத்தப்பட்டார். உண்மையிலே இந்த புத்தகத்தை படிக்கிற ஆரம்பிச்சிட்டேன். 900 பக்கங்கள். எனவே அதை பொறுமையாக தான் படிக்க முடியும். இந்த புத்தகத்துலேருந்து எனக்கு ஒரு விஷயத்தை அப்பா ஏதோ சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அது சீக்கிரமாக அது என்னன்னு எனக்கு அப்பா தெரியப்பார். வேகமாக படிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்குள்ளே இருந்த கருத்தை ஆழ்ந்து உள்வாங்கி கொண்டு படிக்க ஆரம்பிப்போம். கண்டிப்பாக அப்பா அதன் மூலமாக உங்களுக்கும் ஏதாவது என் வாயிலேருந்து வர வைப்பார் என்று நான் உணர்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் யாராவது பகவத்கீதை படிச்சிருந்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லா இருக்குது, இந்த கருத்தை பற்றி சொல்லுங்கள், நல்லா இருக்குதா இல்லையான்னு. கண்டிப்பாக அதை நான் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கிறேன். சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.